அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Riziya Stuffs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் லங்ஸ் தான். அதாவது வந்து நுரையீரல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
ஸோ நான் இன்றைக்கி நுரையீரல் எடுத்திருக்கேன், ஆட்டோட நுரையீரல். இது வந்து மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருக்கேன். மஞ்சத்தூளும் சுடுதண்ணியும் போட்டு கொஞ்சம் நேரம் இது வைங்க, அதில் உள்ள அந்தந்த கிருமிலாம் போயிடும். ஸோ இது ஒரு நுரையீரல் தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி.
இது சட்டிலையும் வேக விடலாம், குக்கர்லேயும் வேக விடலாம். நான் குக்கர் தான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க, நல்லா வதங்கணும். அண்ட் இது கூட வந்து ரெண்டு பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அண்ட் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, நல்லா சாட்டே பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து வெங்காயம் வேவுறதுக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் தேவையில்ல, ஏன்னா பின்னாடி நம்ம ஆட் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். பொதுவாக வந்து நாங்கள் வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணுவோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி. எங்கள் மாமியார் வீட்டு சைடு வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணி தான் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ண மாட்டாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்காது. ஸோ அதனால் ஒரு மூணு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அண்ட் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்றப்ப கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா ரெண்டு, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாமே வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் எல்லாமே அரை அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். மசாலா வந்து நல்லா வாசனை போகிற வரையும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. அண்ட் இது கூட இப்போ வந்து நுரையீரலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் போட்டாச்சு, இப்போ நுரையீரலை ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இது வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு பாத்திரத்துலேயும் சமைக்கலாம். எனக்கு வந்து இது அவ்வளோ வேவாத மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் நான் குக்கரில் வந்து போட்டு விட்டேன். குக்கரில் போட்டாலும் வந்து ஒரு விசிலு அவ்வளோதான், ஒரு விசில் ரெண்டு விசிலு ரொம்ப போடாதீங்க. அண்ட் இது கூட உப்பு அண்டு தயிர் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அண்ட் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு விசிலுக்கு மேலே விட்டால் கத்திரிக்காய் வந்து குழஞ்சிரும். ஆல்ரெடி நான் ஒரு விசில் விட்டே கத்திரிக்காய் குழஞ்சிருச்சு. ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டு இறக்கிருங்க. நான் இதை வந்து குக்கரில் வச்சுட்டு அப்புறம் விசில் வந்ததும் எண்ணெய் சட்டியில் மாற்றிட்டேன். அண்ட் பார்த்திங்கன்னா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும், கொஞ்சம் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்டு கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கரைஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட நுரையீரல் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் நுரையீரல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நிறைய மெடிசினல் வேல்யூ வாய்ந்தது இது. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் Riziya Stuffs subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye and take care.